எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளே, பிளீஸ் நீங்க யாரோட பழகுறீங்கிறதுல கவனமா இருங்க. நீங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்கிறதுல கவனமா இருங்க. கர்த்தர் உங்களுடைய கற்பை நோக்கி பார்க்கிறவரா இருக்கிறார். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுடைய சிந்தையை நோக்கி பார்க்கிறவரா இருக்கிறார். நான் ஏன் இதை வாலிபர்கள் என்று சொல்லுகிறேன்? நீங்கள் ஒரு இரண்டு விதமான அந்த ஒரு வயதில் இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியாத ஒரு சூழல் வரலாம். உங்களுடைய ஹார்மோன் பிரச்சனையில நீங்க பார்க்கிறது எல்லாம் உங்களுக்கு அட்ராக்டிவா தெரியலாம். பொதுவாக வாலிப பெண்களுக்கு, வாலிப ஆண்களுக்கு அப்பன் ஆத்தாவை தவிர எல்லாருமே அட்ராக்டிவா இருக்கிறாங்க. கரெக்டா? படிக்கக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய காட்சிகள் அதிகமா இருக்கிறது. சில பேருடைய லைஃப் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. கவுன்சிலிங்காக சில பேருடைய எங்க அப்பா அம்மா கூப்பிடும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மக காலேஜுக்கு போனாங்க, என்ன படிக்கிறாங்க அவங்க பாத்தீங்கன்னா யூஜி படிக்கிறாங்க. கடைசியில பிரச்சனை என்ன அப்படின்னா, பஸ்ல போகும்போது அந்த டிரைவரோட பழகிட்டாங்க, அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. இது எப்படி? இது ஒருவேளை டிரைவர் ரொம்ப அழகா இருக்கிறாரா? ஒண்ணும் கிடையாது. அவருக்கு 35 வயசுங்க, இவளுக்கு வெறும் 22 23 வயசு தாங்க ஆகுது. என்ன கொடுமை இது, நம்பவே முடியல. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய ஒரு பெண். அப்ப எந்த அடிப்படையில இவங்க அங்க அட்ராக்ட் ஆறாங்க? இயற்கையாகவே இந்த ஹார்மோன் பிரச்சனை சாதாரணமா சிலவற்றை கூட நம்மளை அட்ராக்டிவா இழுக்கும். அவர் வண்டி ஓட்டும் போது அப்படி ஸ்டைலா ஸ்டியரிங் வீல திருப்பிக்கிட்டு இருக்கிறாரு பாத்தீங்களா, அது இவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவா இருக்கு. அதனால நீங்க யாரும் ஸ்டியரிங் வீல அப்படி ஸ்டைலா திருப்பிட்டு இருக்காதீங்க. பேச்சுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஓ, பிரதர் சொல்லிட்டாரு, இனி அப்படியே போய் என்ன பண்ணுவேன்? பிளீஸ். இவங்களுக்கு எதுவுமே தெரியல, வாழ்க்கைனா என்னன்னு தெரியல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் பல முறை ஸ்டியரிங் வீல பல பேருக்காக திருப்பி இருக்கிறாரு. ரெண்டே நாள லைஃப் முடிஞ்சிடும். அட்ராக்டிவா தெரியுது, கவர்ந்து இழுக்கப்படுகிறீர்கள். அவங்களுடைய குணாதிசயம் உங்க கண்ணுக்கு தெரியாது. எப்பொழுதுமே இந்த கவர்ச்சி என்று சொல்லுவது குணாதிசயத்தை பார்த்து வராது. குணாதிசயத்தை பார்த்தா விலகி ஓடத்தான் தோணும். அப்ப எதன் மூலமாய் வருகிறது? ஏதோ ட்ரெஸ் மூலமா வரலாம், பேச்சு மூலமா வரலாம், அவங்க நடக்கிற நடவடிக்கைகள் மூலமா வரலாம், அவங்க எப்படி வண்டி ஓட்டுறாங்கன்னு அதன் மூலமாய் வரலாம். பிளீஸ் உங்களுடைய கற்பை காப்பாற்றிக் கொள்ளுங்க. நீங்க இருதயத்துல கூட சலனம் இல்லாமல் நடக்க வேண்டும். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. இன்றைய காலகட்டத்துல இந்த செல்போன் எல்லாருடைய வீட்டுக்கும் வந்துருச்சு. நம்ம திரும்ப திரும்ப எச்சரித்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கக்கூடியதா இருக்கு. 10வது படிக்கிற வரைக்கும் டவுசரை போட்டுக்கிட்டு என்னன்னே தெரியாம நாங்க சுற்றி கொண்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு 5வது படிக்கக்கூடிய ஒரு பையனுக்கு, பிள்ளைக்கு அவங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை என்பதை இது கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெற்றோர்கள் நீங்க எச்சரிக்கையா இருங்க.